ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இந்த சுப நாளில் ஒரு இனிமையான செய்தி உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். இனி இனிக்க இனிக்க கேள். என் அன்பு குழந்தையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கிறாய். எவையெல்லாம் உனதாக இருக்கின்றனவோ அவையெல்லாம் உன் கை நழுவி பிறரின் வசம் ஆகின. யாரையெல்லாம் நம்பினாயோ அவரெல்லாம் உன்னை கைவிட்டன. இப்பொழுது நிராயுதபாணியாக நிற்கிறாய். நீ எப்படி ஜெயிப்பாய் என பலர் இன்றைக்கு கேலி செய்கிறார்கள். ஆனாலும் என் குழந்தை, நீ பயப்பட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உனக்கு முன்னால் நடக்கும் இத்தனை நிகழ்வுகளையும் பார்த்து பயந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டால் உனக்கு பின்னால் பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுத்து பேர் உருவமாய் இந்த அப்பா நான் இருக்கின்றேன். அதை எப்படி காண்பாய்? கண்களை திறந்து பார் குழந்தையே, உன் முன்னால் நானே அமர்ந்திருக்கின்றேன். இதுவரை நீ பார்த்ததெல்லாம், அதாவது இதுவரை நீ பார்த்ததெல்லாம் பழைய சோறுதான். நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசியும் ஆறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாதுரியமாக வந்துள்ளேன். நீ எனது ஆருயிர் நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன். கண்களை திறந்து பார், நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாத்தியம் செய்யும் பொழுது எந்த துன்பமும் உன்னை தொட முடியாது. உன் மனமெனும் தேரில் நான் அமர்ந்து வழிநடத்தி செல்லும் பொழுது இனி உன்னை யாராவது வெற்றி கொள்ள முடியும். ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார் குழந்தையே. நான் குழந்தை போல காணப்பட்டாலும் குழந்தை அல்ல, எல்லையில்லா பாக்கியமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணை உள்ள தாய், உனக்கு தோள் கொடுத்த தாங்கும் நண்பன், உன் வாழ்வை கெடுத்தவர்களுக்கு பாடங்களை புகட்டும் ஆசிரியர். நான் எனது அனுமதியின்றி இங்கு ஒரு இலை கூட அசையாது என்பது உனக்கு தெரிந்த பின்பும் இதற்கெல்லாம் கவலைப்படலாமா? இவையெல்லாம் பெரிய சோதனைகளாக உனக்கு தெரியலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் ஒரு நொடி போதும், எல்லாவற்றையும் என்னால் மாற்ற முடியும். என் அன்பு குழந்தையே, பல பிரச்சனைகளை சந்தித்து எந்த தீர்வும் கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கும் பொழுது, என் உதவிக்காக கனத்த இதயத்துடன் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது, வலி மிகுந்த நிலையில் நீ இருக்கும் பொழுது உன்னை பார்த்து என் இதயம் உருகத்தான் செய்தது. நான் உதவிக்காக உன்னிடம் ஓடி வர மாட்டேனா என்று நினைக்கின்றாயா? இதுவும் இன்று உனக்காகத்தான் நான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். உன்னை நான் பரிபூரணமாக ஆசீர்வதித்து விட்டேன்.
இனி உன் வாழ்வு சர்வ மங்கள ஐஸ்வர்யங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கும். உனது செய்கைகளையும் நடவடிக்கைகளையும் பார்த்து நெகிழ்ந்தேன். என்னை விட முடியாத அளவிற்கு வெகு நீண்ட காலமாக நீ என்னிடம் ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டு அதற்காக காத்திருக்கின்றாய். பொறுமையாயிரு, நான் முடித்து தருகிறேன் என்று நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அதே பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறாய். காத்திருந்து காத்திருந்து உன் மனம் சில சமயம் சோர்ந்தே போனாலும் தவறான வழிகளை நீ ஒருபொழுதும் தேர்ந்தெடுக்கவில்லை. குறுக்கு வழிகளில் அடைந்து விடலாம் என்று ஒரு நாளும் நீ சந்தித்தது இல்லை. என்னோடு இருக்கின்றாய், நான் கேட்டதை நிச்சயம் செய்து தருவாய் என்ற நம்பிக்கையில் நீ காலங்களை கடந்து கொண்டிருக்கிறாய். எப்பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஞாமத்தை எப்பொழுதும் ஓம் சரவண பவா என்று உச்சரித்து கொண்டே எல்லாவற்றிற்கும் பலன்கள் கைமேல் கிடைக்கும். உனக்கு கண்ணீரும் காத்திருக்கும் பொறுமையும் நம்பிக்கையும் ஒரு துளி கூட வீண் போகவே போகாது. உனக்கே தெரியாமல் நீ முழுமையாக முருகனின் குழந்தையாக மாறிக்கொண்டிருக்கிறாய். நீ செல்லும் இந்த இறைவனின் தொடர்ந்து இதுதான் உனக்கு சரியான வழி, இதுதான் உனக்கான பாதை. கவலைப்படாமல் தொடர்ந்து பயணித்து வா. உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை நான் கொண்டு வரப்போகின்றேன். ஆம் குழந்தையே, புத்தம் புது வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகிறாய். தைரியமாக இரு. இந்த சரவணன் நான் இருக்கின்றேன். அன்று நீ என்னை புரிந்து கொள்வாய். நான் சொல்லும் அத்தனை வார்த்தைகளுக்குமான அர்த்தத்தை இன்றி நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான அந்த நாள், உனக்கான அந்த நொடி, உனக்கான அந்த தருணம் நிச்சயம் வரும். அந்த தருணத்தில் பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுதும் விடுவாய். நன்றி அப்பா என்று வாய்விட்டு சொல்ல முடியாமல் திணறுவாய். உன் கண்களும் உன் கரங்களும் உன் கண்களில் வரும் கண்ணீரும் என்னிடம் பேசும். இப்பொழுது உன்னை பார்த்து நான் நெகிழ்ந்தது போல அப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீயும் நெகிழ்வாய். அந்த நெகிழ்ச்சியான தருணங்களுக்காக மகிழ்ச்சியாக காத்திரு. தினம் தினம் ஏதேனும் ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருக்கிறாய். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையை உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினை தந்துவிட்டு செல்கிறது. எத்தனை சோதனைகள் இன்னும் எத்தனை நாட்களில் என்று மனம் சோர்ந்துவிட்டால் ஒன்றை புரிந்து கொள். நீ தாண்டி வந்து கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வெறுத்து வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாகவும் ஒவ்வொரு முறை நீ கீழே விழும் பொழுதும் ஒவ்வொரு படிமேலே ஏறுகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன்.
100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் உனக்கு நான் தருவேன். எவன் என்னை தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கிறான். மனதார நம்பி என்னை ஒரு முறை அழைத்தால் அடுத்த கணமே அவர் அருகில் நான் இருப்பேன். விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழப்பிக் கொள்ளாதே. எந்த விதமான பாசமும் நேசமும் நிரந்தரமல்ல. எனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வை ஒருபோதும் கொள்ளாதே. அவர்கள் யார் யாருக்காக நீ வருந்துகிறாயோ, உன்னை நீ உதறிவிட்டு சென்றவர்கள், உன் அன்பை உன் கருணையை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றவர்கள், அவர்களுக்காக உன் கண்ணீரை வீணடிக்காதே. உன்னை அரவணைத்து அழைத்துச் செல்ல உன் அப்பன் முருகன் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கின்றேன். உனது எண்ணங்கள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற செய்வேன். எவ்வளவு தோல்வியை சந்தித்தாயோ அவை அத்தனையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே பயணிக்கப் போகிறேன். அனைவரும் வியக்கும்படி வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். அடிக்கடி மறந்து போகின்றாய். உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கின்றேன். அதுபோல நீயும் சற்று எதிர்பாராத நேரத்தில் நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியத்தை சுகமாக முடித்து தருவேன். இனி ஒருபொழுதும் தோல்விகளைக் கண்டு பயப்படாதே. தனியாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, தனித்தே போராடி கொண்டிருக்கிறேன் என்று மனதில் விரும்பி இனிமேல் உட்கார்ந்து அழுகாதே. நீ என்று முருகா என்று அழைத்து உன் வாழ்வில் என்னை நுழைத்தாயோ அன்று முதல் உனக்கு தனிமை என்பது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நொடியும் உன் அப்பா உன்னோடு இருக்கின்றேன். காற்றாக, மழையாக, மரமாக, அதாவது எந்த விஷயமாக எந்த உருவமாக வேணும் என்றாலும் அந்த உருவத்தை நினைத்து கொண்டு உன் அப்பன் முருகனை நினைத்து கொண்டிரு. உன்னோடு கலந்து நான் இருக்கின்றேன் என்பதை நீ மனதில் உணர்வாய். எனவே இனி தனிமையில் உட்கார்ந்து அழாதே. உனக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும், உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் தக்க நேரத்தில் நான் செய்து முடிப்பேன் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை என் பொறுப்பு. அதை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றி உன் கையில் நான் தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.